அத்துமீறு திமிர் இழு திருப்பி அடி என்று மேடையில் பேசும் திருமாவளவன் POLIMER news சேனலை ஒரு தட்டு தட்டி வைப்போம், அப்போ தான் நம்ம மேலே பயம் இருக்கும் என்று நினைத்து விட்டார் போல திருமாவளவன். வரவன் போகிறவெல்லாம் மிரட்டுவதற்கு நானா சொம்பு மீடியாவை நடத்துகிறேன் என்று பாலிமரும் திரும்பி அடிக்க இப்போ படுபாதாளத்தில் கெஞ்சி கொண்டிருக்கிறார் திருமாவளவன். திருமாவளவன் மேடையில் தும்புனா எல்லா மீடியாக்களும் தண்ணி ஊற்றுக்கலையான்னு கேட்குறான். ஆனால் பாலிமர் மட்டும் நேற்று குடித்த தண்ணி ஊற்றுக்கலையான்னு கேட்குறான். அப்போ என்ன நான் குடிகாரனா என்று மேடையில் புலம்பும் அளவுக்கு இப்போ பாலிமர் கூட நிப்பாட்டியிருக்கு திருமாவளவனை. புதிய தலைமுறை டிவி சேனலை ஈஸியாக முடக்கிய இந்த திமுக அரசு பாலிமர் மேலே கை வைக்கவே அச்சப்படுகிறது. அப்படி இருக்கும்போது என்னமோ திருமாவளவன் 4 அடிப்படிகளை வச்சுக்கிட்டு சும்மா உருட்டி மிரட்டி பாலிமரை 2 தட்டு தட்டிலாம் நினச்சிட்டார் போல். இப்போ வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாப்புல. நீ பேசுவதெல்லாம் உண்மையே கிடையாது, எல்லாமே பொய்ன்னு சொல்லி ஓப்பன் டைட்டிலே போட்டு விட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க POLIMER news சேனல். அதில் சிலவற்றை நம்மளும் பார்த்துருவோம். பாலிமர் மேலே விழுந்து பிராண்டுவதற்கு காரணம் இந்த வீடியோ தான், இதை பாருங்கள்.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல.
20 பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமாக தாக்கினார்கள். அவர் வந்து இப்போ உயிர் போகிற நிலையில் படுத்து கிடக்கிறாரு. 15 நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாரு. அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு 4 தட்டு தட்டினாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலை, ஆனால் அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதுதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள்.
அந்த வழக்கறிஞரை 2 தட்டு தட்டினாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலை, நான் காரில் உட்காந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற இந்த திருமாவளவன் உயர்நீதிமன்றம் ஏன் காரை விட்டு இறங்கி தடுக்கலைன்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டுச்சு. உடனே திருமா என்ன நினச்சாருன்னு தெரில, மறாநாளே அந்த பல்ட்டி அடிச்சிட்டாப்புல. இந்த செய்தியை கெட்டியாக பிடித்து கொண்ட POLIMER news குட்டிகரணம் அடித்த திருமாவளவன் என்று நியூஸ் கார்டு போட இதுக்கு பிபி எகிரி போய் திணறி விட்டார் திருமாவளவன்.
20 செகண்ட், 20 நொடிகள் கூட என் வண்டி அங்கே நிற்கவில்லை. என் கண்ணாடி, கார் கண்ணாடி திறக்கப்படவில்லை. என் வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை. கும்பல் கூடினார்கள், ஓடினார்கள், அப்படியே என் கார் கடந்து விட்டது. அந்த தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட வீடியோவை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும்.
அதாவது 4 தட்டு தட்டின அதை பார்த்த திருமாவளவன் அவர்களுக்கு அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி என்னன்னு தெரியாதான், அதை நியூஸ் சேனலை பார்த்து தான் தெரியுமா. அதாவது இந்த சம்பவம் நடந்தது சரியாக 5 நிமிடத்திலேயே நியூஸில் வந்துருச்சா அந்த செய்தி. குறிப்பாக பாலிமர் தான் இந்த செய்தியை எடுத்திருக்காரு என்று மறைமுகமாக பாலிமர் மீது குற்றம் சாட்டியிருக்கார் திருமாவளவன் அவர்கள். இதற்கு தான் பதிலடியாக இன்னொரு வீடியோ வெளியிட்டு பாலிமர் தெரிக்க விட்டுருக்கு விசிகாவை. மேலும் திருமா அவர்கள் பேசும்போது அந்த சம்பவம் நடக்கும்போது அங்கே எந்தவித நியூஸ் மீடியாக்களும் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது 5 நிமிடத்தில் பாலிமர் செய்தி எப்படி வெளியிட முடியும் இந்த வீடியோவை? அதையும் திருமாவளவன் சரியாக 5 நிமிஷத்தில் அந்த வீடியோவும் பார்த்துட்டாராம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை இதே மேடையில் கட்டவிழ்த்து விட்டுருப்பாப்புல. அதையும் பாருங்கள்.
தனியார் தொலைக்காட்சி தான் அதை முதலில் பைக் மீது திருமா கார் மோதியது என்று பதிவு செய்து பரப்புகிறார்கள். அதுதான் பிரச்சனைக்கு முதல் பொறி, தீப்பொறி. நடந்த சில நிமிடங்களில் அந்த வீடியோ அவர்களின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. 2:34க்கு சம்பவம் நடந்ததாக தெரிகிறது. 2:39க்கே அந்த தொலைக்காட்சியின் டிஜிட்டல் சைட் அதில் போய் அதில் அப்டேட் பண்ணுறாங்க. போஸ்டால் இருந்து வீடியோ எடுத்தது யார் என்று இதுவரையில் யாரும் விசாரிக்கவில்லை. இது நடக்கப் போகுதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
திருமாவளவன் இது மட்டும் இல்லை, எப்படி பல்ட் அடிப்பாப்புலன்றது இன்னொரு சம்பவம். அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்ட மேடையில் வந்து சிவன் கோயிலை இடித்து விட்டு புத்த விகார்களை கட்ட வேண்டும் என்று பகிரங்கமாக பேசியவர் தான் இந்த திருமாவளவன். இது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவணுன்னே உடனே குட்டிக்காரன் அடிச்சாப்புல பாருங்கள். அந்த வீடியோவும் பாருங்கள்.
அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை, சான்றாவணங்களை காட்டுங்கள் என்று நாம் கேட்பதே பொருத்தமற்றதுதான். ஏனென்றால் ராமன் பிறந்திருந்தால் தானே காட்ட முடியும். ஒரு கற்பனை பாத்திரம், அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் 2000 ஆண்டு காலம்தான் வரலாறு. அவர் ஏதோ 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தால் இன்றைக்கு சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்கிற இடமெல்லாம் பௌத்த விகார்களாக இருந்தன. பௌத்த விகார்களை இடித்து சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும். சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும்.
அந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார், ராமர் கோவில் இருந்தது, அதை இடித்து விட்டு பாபர் மசூதியை கட்டிவிட்டார்கள் என்று சொல்லுகிறீர்கள். 400 வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்கலாம்.
சரி, நாம் இல்லை என்று வாதிடவில்லை, இருந்திருக்கலாம். அதற்காக இதை இடித்து விட்டுத்தான் அங்கே கோயிலை கட்ட வேண்டுமா? அப்படி ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் சிவன் கோவிலையும் போய் ஆய்வு செய்து பார்த்தால் சிவன் கோவில் பெருமாள் கோவில் இருந்த இடங்களிலெல்லாம் முன்பு புத்த விகார்கள் இருந்தன என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. இந்த இடத்துல புத்த விகார் தான் இருந்ததுன்னு சிவாலயங்களையும் பெருமாள் கோவில்களையும் இடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் நாடு? ஏன் நீங்கள் பக்கத்திலே மசூதிக்கு பக்கத்திலே ஒரு ராமர் கோயில் கட்டிக்கொண்டால் என்ன என்று பொருள்பட நான் பேசினேன்.
திருமா அவர்கள் திருவாய் திறந்தாலே பொய்தான். ஏனென்றால் கிறிஸ்தவர்களுடைய மேடை ஏறினால் போதும், உடனே கபாலீஸ்வரர் கோயில் கிறிஸ்தவர்களுடையது அப்படின்னு ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விடுவது. சரி, முஸ்லீம்கள் மேடை ஏறினால் போதும், அயோத்தியும் திருப்பரங்குன்றமும் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது என்று ஒரு பிதற்றலை பேச வேண்டியது. இதுபோக இந்து பெண்களையும் இந்து சனாதனத்தையும் கடுமையாக விமர்சிப்பது, சனாதன தர்மத்தை கடுமையாக விமர்சிப்பது, கேவலமாக விமர்சிப்பது, இதெல்லாம் ஏன் கேட்டு சர்ச்சையான பிறகு உடனே நான் அது பேசவே இல்லை, அது சொல்லவே இல்லை என்று பல்ட்டி அடிப்பது. இன்னொரு வீடியோவும் பாருங்கள்.
மனுநூல் என்பது சமத்துவத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, குறிப்பாக பெண்களுக்கு எதிரானது. பெண்களை ஒடுக்குவதற்கு கண்டறியப்பட்ட ஒரு கோட்பாடு தான் கற்பு என்கிற கோட்பாடு. இந்த கற்புன்னு சொல்லும் போதே விபச்சாரம் என்கிற எதிர்கருத்து உருவாகிறது. இப்ப இந்த இரண்டு கருத்துக்களையும் அடிப்படையாக வைத்துதான் பெண்களை ஒடுக்கியது சனாதனம். அவ கற்பா இருக்கணும்னா 8 வயசுல 6 வயசுல பிடிச்சு கொடுத்துரு ஒருத்தன்ட்ட.
பார்ப்பன பெண்மணிகள் உட்பட அனைத்து பெண்களையும் சூத்திர சாதி என்றும், பெண்கள் அத்தனை பேருமே நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, அதாவது வேற அர்த்தத்தில் அது வருது, கணவனுக்கு மற்றவர்களுக்கு அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, எந்த நேரத்திலையும் வந்து அவங்க தப்பு செய்வாங்க அப்படிங்கிற பொருளிலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மனுஸ்மிருதி. இப்போ ஒட்டுமொத்த பெண் குலத்தையே இழிவுபடுத்துவதாக இது இருக்கிறது அப்படிங்கிற அது ஒரு இன்டர்பிரேட்டேஷன்.
சரி, அப்போ இந்த பேச்சுக்கு என்ன அர்த்தம் மிஸ்டர் திருமாவளவன் அவர்களே? இந்து கோயில்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அசிங்கமான பொம்மைகள் மட்டும்தான் தெரியுதா? கேவலமான பொம்மைகள் மட்டும்தான் தெரியுதா மிஸ்டர் திருமா?
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
நடந்த நிகழ்வை வெறும் 10% மட்டுமே வெளியிட்டதற்கு இந்த விசிகாவும் திருமா கும்பல்களும் இந்த கதர் கதறுகிறார்கள். அப்படியென்றால் 50% உண்மையாக நேர்மையான ஒரு நியூஸை வெளியிட்டால் ஒட்டுமொத்த அரசாங்கமும் ஆடிதான் போய்விடும் போல. அறிவாலய வாசலில் ஆர்எஸ்பி மீடியாக்கள் காத்து கிடக்கும் ஆர்எஸ்பி மீடியாக்கள் திருந்தி விடுவார்களா என்ன?